இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர். என்ன வியப்படா, இவர்கள் தமிழர்கள், எனினும் என்ன இன்றிவர்கள் அடிமைகள். திமுக, அதிமுக இவர்களுக்கு தான் நம் விலை மதிப்பற்ற வாக்குகளை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். 4 வேட்பாளர்கள் தருமபுரி மண்ணில். யார் ஆகச் சிறந்த கருத்துக்களை உங்கள் முன்னால் எடுத்து வைக்கிறார்கள் என்று பாருங்கள். யாரிடம் குற்ற பின்னணி இல்லை என்று பாருங்கள். யாரை பாராளுமன்றத்திற்கு அனுப்பினால் உங்கள் மாநில உரிமைகளை பெற்றுத் தருவார்கள் என்று பாருங்கள். இல்ல, திமுகவிற்கு மாற்று இன்னொரு அதிமுக அல்ல. 26இல் அரியணை ஏறப்போவது தன் மண்ணையும் மக்களையும் உயிரை விட பெரிதென நேசிக்கக்கூடிய என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் ஜார்ஜ் கோட்டையில் ஏறி அமரப்போகிறார். இருக்கேன். காலையில இருந்து மாலை வரை கத்துறேன், எடுத்து சொல்றேன். நான் என்ன பண்ண போறேன்றதை எல்லா மக்கள்கிட்டையும் எடுத்து சொல்றேன். வறண்டு போகுது, அறுக்குது, தொண்டை அறுக்குது, பேச முடியல. யார் யாரையும் நம்புறீங்களே, ஒரு வாய்ப்பு கொடுத்தாதானே தெரியும் இளைய தலைமுறை என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு. என்னுடைய மருத்துவ படிப்பை தூக்கி வீசி விட்டு வந்திருக்கிறேன். 2 மாதங்கள் தான் ஆச்சு நான் வேலைக்கு சேர்ந்து, தூக்கி வீசிட்டு வந்திருக்கேன். காரணம் என்ன? வேலை செஞ்சு என்ன பண்றது? சாப்பிட முடியல. நஞ்சில்லா உணவு, அதுவே என் கனவுன்ற ஒரு கொள்கை இருக்குதுங்க. நீங்கள் மான தமிழனின் தங்கையான ஒரு எளிய மகள், தமிழ் மகளை தேர்வு செய்யுங்கள். இந்த தருமபுரி மண்ணை சொர்க்க பூமியாக மாற்றி காட்டுவேன் என உறுதியளிக்கிறேன். தமிழக மக்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற மாவீரன், தனித்து நிற்பதையே தனித்துவமாக கொண்ட தமிழக அரசியலின் ஆண்மகன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் தம்பி தங்கைகளே, கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, மாநில பேச்சாளர் எனது அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக், செந்தில்நாதன் அண்ணன் மற்றும் காலை முதல் மாலை வரை எங்களுக்கு பாதுகாப்பை நல்கி கொண்டிருக்கும் காவல்துறையினருக்கு அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். முன்னந்தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ்மொழி குணர்வின் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர். என்ன வியப்படா, இவர்கள் தமிழர்கள், எனினும் என்ன இன்றிவர்கள் அடிமைகள். வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கியவர், வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர், தேனுமிழ் முல்லையை மருதம் நெய்தலை தீர ஆய்ந்த நல் இல்லறம் வகுத்தவர், ஏன் தம்பி தெரியுமா? இவர்கள் தமிழர்கள், எனினும் என்ன, இன்று இவர்கள் திராவிட அடிமைகள். ஆம், 56 ஆண்டுகளாக திராவிடர்களால், திராவிட சூழ்ச்சிகளால் அடிமைப்பட்டு கிடக்கிறோம். அது மட்டுமா, வள்ளுவனை பெற்ற வையகத்திற்கே புகழை தந்த ஒரு வழிவந்த இனக்கூட்டம் நாம். 2000 ஆண்டுகளுக்கு பிறகு தன் இனத்தை தொட்டவனை திருப்பி அடித்த தேசிய தலைவன் மேதகுவே பிரபாகரன் வழிவந்த இனக்கூட்டம் நான். இன்று யாருக்கு அடிமையாகி கிடக்கிறோம் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். திராவிடர்களுக்கு, ஆரியர்களுக்கு. மாறி மாறி ஓட்டு போடுறோம். 60 ஆண்டுகளா, ஏறக்குறைய அரை நூற்றாண்டுகளாக மாறி மாறி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். திமுக, அதிமுக இவர்களுக்கு தான் நம் விலை மதிப்பற்ற வாக்குகளை செலுத்தி கொண்டிருக்கிறோம். 5 ஆண்டுகளுக்கு அவர்களை தேர்வு செய்கிறோம். 5 ஆண்டுகள் முடியும் பட்சத்தில் அதே கேவலமான நிலை, அதே பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், அதே வறட்சி, அதே பின்தங்கிய மாவட்டம் என்ற பெயரோடு நிறைவு பெறுகிறோம். ஆனால் ஒன்று மட்டும் நீங்க தெளிவா இருக்கிறீங்க, ஒரு தீமைக்கு மாற்று, ஒரு அதிமுகவுக்கு மாற்று, ஒரு திராவிட கட்சிக்கு மாற்று இன்னொரு திராவிட கட்சியை தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. அதே திமுகவை தேர்ந்தெடுக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அராஜகம் நடக்குது இல்லையா அந்த 5 ஆண்டுகள்ல. அதையே சிந்திச்சு பார்க்க மாட்டீங்க. திமுகவுக்கு மாற்று அதிமுக தானா? ஒரு தீமைக்கு மாற்று இன்னொரு தீமை தானா? வேறு மாற்று கட்சிகளே உங்க முன்னாடி இல்லையா? ஏன் ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீர்கள்? 4 வேட்பாளர்கள் தருமபுரி மண்ணில். யார் ஆகச் சிறந்த கருத்துக்களை உங்கள் முன்னால் எடுத்து வைக்கிறார்கள் என்று பாருங்கள். யாரிடம் குற்ற பின்னணி இல்லை என்று பாருங்கள். யாரை பாராளுமன்றத்திற்கு அனுப்பினால் உங்கள் மாநில உரிமைகளை பெற்று தருவார்கள் என்று பாருங்கள். ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறீர்கள்? அதில் நானும் ஒருத்தி தான், உங்கள் வீட்டு பெண் தான் நான். எந்த ஒரு பெரிய அரசியல் வாரிசோட வாதிகளோட வாரிசு இல்லை, என் அப்பன் கோடீஸ்வரன் இல்லை, ஒரு எளிய மகள், உங்கள் வீட்டு மகள், நேற்று வரை படித்துக் கொண்டிருந்த பெண் நான். இப்படிப்பட்ட ஒரு இளைய தலைமுறை உங்கள் முன்னால் வந்து வேகாத வெயிலில் காலை முதல் மாலை வரை பரப்புரை செய்துவிட்டு இப்படி பொதுக்கூட்டம் போட்டு தெருமுனையில் கத்த வேண்டிய நிலைமை என்ன? சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு தீமைக்கு மாற்று இன்னொரு தீமை அல்ல. ஆம், 2026இல் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட தீமை தூக்கி வீசப்படும், திமுக தூக்கி வீசப்படும். ஆனால் இம்முறை அந்த தீமைக்கு மாற்று இன்னொரு தீமை அல்ல, அந்த திராவிடத்திற்கு மாற்று இன்னொரு திராவிட கட்சி அல்ல, திமுகவிற்கு மாற்று இன்னொரு அதிமுக அல்ல. 26இல் அரியணை ஏறப்போவது தன் மண்ணையும் மக்களையும் உயிரை விட பெரிதென நேசிக்கக்கூடிய என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் ஜார்ஜ் கோட்டையில் ஏறி அமரப்போகிறான்.
அந்த தேர்தலுக்கான முன்னோட்டம் தான் இப்பொழுது நடைபெற இருக்கின்ற 24 பாராளுமன்ற தேர்தல். இதில் வெற்றி பெறவில்லை என்றால் அது சாத்தியமல்ல என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த முறை வென்றே தீரணும், வென்றே தீரணும், வேற வாய்ப்பே இல்லை. உறுதியாக வெல்லணும். திராவிட கட்சிகளை தூக்கி வீசுங்கள், மதவாத கட்சிகளை தூக்கி வீசுங்கள். எதற்குடா திராவிடம், எதுக்கு மதவாதம், எதுக்கு சாதிய கட்சிகள், எதுக்கு ஆரிய கட்சிகள்? பெத்தவன் என்பவன் என் ரத்தவனாக இருக்க வேண்டும். தலைவன் என்பவன் நம் ரத்தவனாக இருக்க வேண்டும். நான் என் அப்பா கிட்ட வாழ்ந்தா, என் அம்மாவோட அரவணையில வாழ்ந்தா எப்படி வாழ்வேன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதே நான் வந்து என்னுடைய பெரியப்பா கிட்டையும் என்னோட மாமா கிட்டையும் சித்தப்பா கிட்டையும் வாழ்ந்தா எப்படி இருப்பேன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. தன் மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய மகன் மண்ணின் மைந்தன் தானே நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். திராவிட கட்சிகளின் தலைவர்கள் யார்? ஆரிய கட்சிகளின் தலைவர்கள் யார்? ஆந்திர மாநிலம் ஓங்கோலிலிருந்து ஓடி வந்தவர்கள், கேரளாவிலிருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள். இவர்களை அரியணை ஏற்றி அழகு பார்க்கிறீர்களே, உங்கள் அம்மா அப்பாவிற்கு, உங்கள் மண்ணின் மைந்தனுக்கு எப்போ வாய்ப்பு கொடுக்க போறீங்க? உங்க வீட்டு பிள்ளைக்கு எப்போ வாய்ப்பு கொடுக்க போறீங்க? கொடுத்து பார்த்தா தானங்க தெரியும் இந்த நாட்டை எப்படி மாத்தி காட்டுறோன்னு. தூரத்துல இருந்தே பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க வர இன்னொரு 5 ஆண்டு ஆகும், நீங்க வர இன்னொரு 10 ஆண்டு ஆகும், நீங்க ஓட்டு போட்டா நாளைக்கே வந்துருவோம், ஜூன் 4ஆம் தேதி வந்துருவேன், ஓட்டு போடுங்க. உங்க காலில் மன்றாடி கேட்டுக்கிறேன். எனது அண்ணன் இடும்பவனம் கார்த்திக் உங்களிடம் ஆகச் சிறந்த கருத்துக்களை எடுத்துரைக்க காத்து கொண்டிருக்கிறார். எல்லாத்தையும் உன்னிப்பா கேளுங்க, எல்லாரும் பேசுறதையும் கேளுங்க. எல்லா கருத்துக்களையும் கேட்டுவிட்டு, இல்லை நான் மீண்டும் திராவிட கட்சிகளுக்கு தான் என்னுடைய வாக்கை செலுத்துவேன், நான் திரும்ப சாதிய கட்சிக்கு தான் என்னோட ஓட்டை போடுவேன், மதவாத கட்சிக்கு தான் என்னோட ஓட்டை போடுவேன்னு நீங்க முடிவெடுத்தீங்கன்னா, ஒருவேளை முடிவெடுத்திருக்கிறானால் சத்தியமிட்டு சொல்றேன், ஒரு தமிழ் பெண் எளிய மகளுடைய சத்திய வார்த்தை இது. நீங்கள் உங்கள் அடுத்த தலைமுறையினருக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் பேரும் பேத்திகளுக்கு செய்யக்கூடிய பச்சை துரோகம் அது. துரோகம். அந்த பாவம் சும்மா விடாது. இன்னைக்கு பாத்தீங்களா பாரதிய பாத்தீங்களா? அந்த பிள்ளை எதுக்கு வந்து இங்க நின்னு கத்தணும்? தொண்டை வறண்டு போச்சு, திக்குது. கிட்டத்தட்ட அதே நிலைமையில தான் நானும் இருக்கேன். காலையில இருந்து மாலை வரை கத்துறேன், எடுத்து சொல்றேன், நான் என்ன பண்ண போறேன்றதை எல்லா மக்கள்கிட்டையும் எடுத்து சொல்றேன். வறண்டு போகுது, அறுக்குது, தொண்டை அறுக்குது, பேச முடியல. இப்படிப்பட்ட நிலையை எதுக்கு உருவாக்கி வச்சிருக்கீங்க?
அந்த பிள்ளைக்கு என்ன கிடக்குது? கண்ணு கலங்குது, அவனால பேச முடியல, பேச வந்ததை பேச முடியல. மறுபிறவி கேட்டு, பாரதியிடம் மறுபிறவி கேட்டு வந்து நான் பேசுறேன்னு ஆரம்பிச்ச அவனோட உரைய பேச முடியல. காரணம் என்ன? இதே நிலைதான் நாளைக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் வரும். அந்த பாரதி தெளிஞ்சு வந்து மேடையில் ஏறி நின்று பேசிட்டான், இப்பவே பேசிட்டான். ஒரு துருப்பு சீட்டா உங்க முன்னாடி ஒரு எச்சரிக்கை மணி அடிச்சுட்டான். இன்னைக்கு அவனுக்கு குடிக்க தண்ணி இல்ல, நிலத்தடி நீர் இல்ல. நாளைக்கு உங்க பிள்ளைகளுக்கும் அதே நிலைமை தான். நாளை உங்கள் பிள்ளை உங்கள் சட்டையை பிடித்து கேள்வி கேட்பான். ஒரு கட்சி கத்துச்சே, என்னோட நில வளங்களை பாதுகாக்கிறேன்னு கத்துச்சே, நீர் வளத்தை பாதுகாக்கிறேன்னு கத்துச்சே, மலையை அள்ளி உடைச்சிட்டு போறான், மணல் அள்ளி வித்துக்கிட்டு இருக்கான், காத்து மாசாவது, உணவு நஞ்சாவது, இதெல்லாத்தையும் பாதுகாக்கிறேன்னு ஒரு கட்சி கத்திக்கிட்டு இருந்தது. அதுக்கு ஏன்பா வாய்ப்பு கொடுக்கல? அதுக்கு ஏன்பா வாய்ப்பு கொடுக்கல? காசு வாங்கிட்டு உங்க ஓட்டை எப்படிமா விற்க மனசு வந்துச்சுன்னு உங்க பிள்ளை நாளைக்கு உங்க சட்டையை பிடிச்சு கேட்கக்கூடிய நிலை உங்களுக்கு வேணுமா? பச்சை துரோகம் செய்யாதீங்க, உங்க பிள்ளைகளுக்கு செய்யாதீங்க. நம்ம வாழ்ந்துட்டோம், நம்ம அடுத்த தலைமுறை வாழணும், நம்ம அடுத்த சந்ததியினர் வாழணும். இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான தமிழ் தேசியத்தை பேசக்கூடிய ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். திமுக எதுக்கு? திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கட்சிகள் எதுக்குன்னு ஒரு நிமிடம் கண்ணை மூடிக்கொண்டு சிந்தித்து பாருங்கள். அது ஒரு தீய சக்தி. நேரமின்மை காரணமாக என்னுடைய உரையை மிக சுருக்கமாக முடித்துக்கொண்டு நிறைவு பெறுகிறேன். என்னுடைய அண்ணன் காத்து கொண்டிருக்கிறார். அவர் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசுவார். என்னுடைய வாக்குறுதி இந்த தருமபுரி மக்களுக்கு நான் கொடுப்பது என்னவென்றால், வாக்குறுதிகளை வாக்குறுதிகளாகவே நான் வைக்க மாட்டேன், வாக்குறுதிகளை நிறைவேற்றி காட்டுவேன். எவனுக்கும் அஞ்ச மாட்டேன், யாருக்கும் அடிய பணி மாட்டேன். காரணம், என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமானின் வளர்ப்பு நான். நாங்கள் யாருக்கும் அடிபணிய மாட்டோம். காரணம், நாங்கள் யாருடனும் கூட்டணி வைக்க மாட்டோம். 5க்கும் 10க்கும் எங்கள் கட்சியை அடமானம் வைக்க மாட்டோம். அதனால் கூட்டணி தர்மம் இதை எங்களால் செஞ்சு முடிக்க முடியவில்லை. கையெழுத்து மட்டும்தான் வாங்க முடிஞ்சிச்சு, மனுக்களை மட்டும்தான் பெற முடிஞ்சிச்சுன்ற உங்களை முட்டாளாக்க மாட்டேன் என்று உறுதியளிக்கிறேன். இந்த தமிழ்நாட்டு மண்ணில் தருமபுரி மண்ணை ஒரு சொர்க்க பூமியாக உங்களிடம் சமர்ப்பிப்பேன். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதி இழிவு, பெண்ணி அடிமை, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை இவை ஏதுமற்ற ஒரு தூய தாயகத்தை உங்கள் முன்னால் பரிசீலிப்பேன். நம்புங்க, ஒரே ஒரு தடவை நம்புங்கம்மா.
யார் யாரையும் நம்புறீங்களே, ஒரு வாய்ப்பு கொடுத்தாதானே தெரியும் இளைய தலைமுறை என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு. என்னுடைய மருத்துவ படிப்பை தூக்கி வீசிவிட்டு வந்திருக்கிறேன். 2 மாதங்கள் தான் ஆச்சு நான் வேலைக்கு சேர்ந்து தூக்கி வீசிட்டு வந்திருக்கேன். காரணம் என்ன? வேலை செஞ்சு என்ன பண்றது? சாப்பிட முடியல. நஞ்சில்லா உணவு அதுவே என் கனவுன்ற ஒரு கொள்கை இருக்குது இங்க. ஆனா நஞ்சில்லா உணவு இப்ப இருக்குதா? அதை மீட்டு கொண்டு வரணும்னா இந்த கட்சியில நின்று கத்தி போராடி இன விடுதலையை பெற்றாதான் முடியும்ன்ற ஒரு விஷயத்துக்காக தான் இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கேன். வேலை செஞ்சு என்ன பண்ண முடியும்? கார் இருக்கும், சோறு இருக்குமா? கஞ்சி இருக்குமா? தாய்ப்பால்ல நஞ்சு. மருத்துவர்கள் எப்படி ஆக சிறந்த மருத்துவத்தை கொடுப்பார்கள், மேல் படிப்பு முடித்தவர்கள் எப்படி ஆக சிறந்த மருத்துவத்தை கொடுப்பார்கள் படித்தவர்கள் என்று நம்புகிறீர்களோ அதே போன்று நம்புங்கள். தயவு செஞ்சு நம்புங்க. ஆக சிறந்த ஒரு ஆட்சியையும் கொடுக்க முடியும். படித்தவர்களால் தான் கொடுக்க முடியும், படித்தவர்களால் தான் கொடுக்க முடியும். எங்களுடைய போட்டி யார் தெரியுமா? என்னுடைய பாட்டன் காமராசர் மட்டும்தான். இந்த திராவிட கட்சிகளும் கிடையாது, இந்த சாதிய கட்சிகளும் கிடையாது, ஆரிய கட்சிகளும் கிடையாது. அவருக்கும் எங்களுக்கும் தான் போட்டி. அவர் ஆட்சி சிறப்பா இருந்ததா இல்ல நாங்க கொண்டு வர ஆட்சி சிறப்பா இருக்க போதான்றது மட்டும்தான். ஒரே ஒரு எச்சரிக்கை மணியை மட்டும் உங்கள் முன்னால் சொல்லிவிட்டு நான் விடைபெறுகிறேன். இப்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் தருமபுரி மண்ணில் பிறப்பால் மனிதனை வேறுபடுத்தும் சனாதனத்தை பின்பற்றக்கூடிய தேசிய கட்சி என்று சொல்லப்படுகிற பாரதிய ஜனதா கட்சியும், நான் அனைத்து சமூகத்திற்குமான மக்கள், சமூக நீதி பேசக்கூடியவன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜாதிய கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒன்று சேர்ந்து விட்டது. ஜாதியும் மதமும் ஒன்று சேர்ந்து விட்டது. இது எப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலை, ஒரு சர்வாதிகார நிலையை வருங்காலத்தில் கொடுக்கும் என்று யோசித்து பாருங்கள். சாதிய தேவையில்லைன்னு அந்த சின்ன பிள்ளை கத்துச்சு. மதம் எதுக்கு? மதம் எதுக்கு? கலவரத்தால் மட்டுமே ஆட்சியை பிடித்த கட்சி பாஜக. பாஜகவும் பாமகவும் சேர்ந்து நமக்கு என்ன கொடுக்க போறாங்க? என்ன தகுதி இருக்கு அவங்க கிட்ட? அவங்க சொல்ற எல்லாத்தையும் நாங்க நிறைவேற்றி காட்டுவோம்னு சொல்றோமே, அவங்களால கையெழுத்து தான் வாங்க முடியும், அவங்களால மனுக்களை தான் வாங்க முடியும். ஏன்னா அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, பாஜக நம்மளோட உரிமையை கொடுக்க மாட்டேங்குது, மழை வெள்ளத்துக்கு நிவாரணத்தையே கொடுக்க மாட்டுது. அவங்க எப்படி தமிழர்களை பத்தி யோசிப்பாங்க? கூட்டணி சேர்ந்து நாங்க நல்லது பண்ணுவோம்னு எப்படி சொல்றாங்க? அதையும் நாம் நம்புகிறோம். எனவே சற்று சிந்தித்து பாருங்கள்.
15 ஆண்டுகளாக கூட்டணி இல்லாமல் போராடி கொண்டிருக்கிறோம், வெந்து கொண்டிருக்கிறோம், ரத்தம் கொதிக்கிறது. ஒரு வாய்ப்பு தாருங்கள், மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் ஒரு மான தமிழனை தேர்வு செய்யுங்கள். மான தமிழனின் தங்கையான ஒரு எளிய மகள், தமிழ் மகளை தேர்வு செய்யுங்கள். இந்த தருமபுரி மண்ணை சொர்க்க பூமியாக மாற்றி காட்டுவேன் என உறுதியளிக்கிறேன். புரட்சி எப்பொழுதும் வெல்லும். நாளை தர்மத்தின் வெற்றியான தருமபுரி வெற்றி அதை சொல்லும். தமிழ் தாய் வாழ்க, தமிழ் தேசியம் வாழ்க, எம் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.